நாம இப்ப பார்க்க போற தலைப்பு என்னன்னா, ஞானப்பாதைக்கு போக விடாமல் தடுக்கும் அகங்காரம். ஒரு மனிதன் உள்ளத்தில் கொண்ட கர்வமே அகங்காரமாகும். என்னை போல் திறமைசாலி யாரும் இல்லை, என்னை போல் உலகில் யாரும் இல்லை, நான் தான் பெரியவன் என ஒரு மனிதன் நினைக்கும் போது அதுவே அவனுக்கு கர்வத்தை கொடுக்கிறது. அப்படிப்பட்ட கர்வமானது அகங்காரமாக உருமாறி அவனை ஞானப்பாதைக்கு போக விடாமல் தடுக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். ஒரு மனிதன் ஞான பாதைக்கு போக வேண்டும் என்றால் அகங்காரமானது முற்றிலும் நீங்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையிலே மட்டுமே அவனுக்கு ஞான பாதையானது புலப்படுகிறது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். தன்னைப் போலதான் இந்த உலக உயிர்கள் எல்லாம் என்று நினைக்கின்ற மனிதன் எவனோ அவனது அகங்காரம் முற்றிலும் நீங்கி ஞானப் பாதையை எளிதில் அடைகிறான். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.